ஆரணி கொசப்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள கோதண்டராமர் வீர ஆஞ்சநேயர் கோவில் மகா கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்பு. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி கொசப்பாளையம் தச்சூர் சாலையில் புகழ்மிக்க கோதண்டராமர் வீர ஆஞ்சநேயர் கோயில் அமைந்துள்ளது. இந்த கோயிலின் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு கோயில் முழுவதும் புனரமைக்கப்பட்டு யாக குண்டங்கள் அமைக்கப்பட்டு முதற்கால பூஜை, இரண்டாம் கால பூஜை, மூன்றாம் கால பூஜை நடைபெற்று யாக குண்டத்தில் கோபூஜை, தம்பதி பூஜை, பூர்ணாகதி உள்ளிட்ட பூஜைகள் நடைபெற்று யாக குண்டத்திலிருந்து கும்ப கலச நீர் மேலதாளத்துடன் எடுத்துச் செல்லப்பட்டு கோயில் கோபுர உச்சியில் உள்ள கலசத்தில் புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேக விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். அனைத்து பக்தர்களுக்கும் பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது.